முக்கிய சுற்றுலா மையமும் சபரிமலை இடைத்தாவளமுமான குமுளி டவுனில் கால்நடைகளின் மூலம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நகரில் சுற்றித் திரிந்த பத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தின. சபரிமலை சீசன் தொடங்க உள்ள நிலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது பயணிகளுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குமுளி ஹாலிடே ஹோம் ஜங்ஷன் முதல் குமுளி பேருந்து நிலையம் வரையுள்ள முக்கிய சாலையில்தான் எப்போதும் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து வருகிறது. பத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் பல மணி நேரங்களாக இந்த பகுதியில் சுற்றித் திரிந்தன. கொல்லம் தேனி தேசிய நெடுஞ்சாலையில் குமுளியில் போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. முக்கியமாக கால்நடை பயணிகளும் இருசக்கர பயணிகளும் கால்நடைகளின் நடமாட்டத்தால் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். வாகனங்கள் சிரமப்பட்டுதான் கடந்து சென்றன. கால்நடைகளின் மூலம் சமீப காலங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடிக்க பஞ்சாயத்து அளவில் வசதிகள் உள்ள போதும் அதுவும் செயல்படுவதில்லை. சபரிமலை மண்டல காலம் தொடங்க உள்ள நிலையில் முக்கிய டவுனிலேயே கால்நடைகள் போக்குவரத்து நெரிசலுக்கு காரணமாகியுள்ளன. உடனடியாக பஞ்சாயத்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் செயல்படாமல் உள்ள பவுண்ட் உடனடியாக திறந்து கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வலுவடைந்துள்ளது. அதேபோல கால்நடைகளின் உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்களும் பயணிகளும் கேட்டுக் கொண்டுள்ளனர். News bureau, Kumily.